நாத்திகர்களில் அற விழுமியங்கள், அதாவது moral values கொண்டோர் இருக்கலாம். ஆனால் அற விழுமியம் கொண்ட நாத்திகம் என்ற ஒன்று இல்லை. ஏனெனில் நாத்திகர்களின் அற விழுமியமும் கூட ஏதேனும் ஒரு மதத்தை தான் மூலமாக கொண்டிருக்கிறது. முற்காலத்தில் இருந்த, இன்று மறக்கடிக்கப்பட்டுவிட்ட, ஆனால் இப்போதும் சமூகச் சூழல், குடும்பம், இலக்கியம், கலாச்சாரம், திரைப்படங்கள், கட்டடக்கலை என அனைத்திலும் தாக்கம் செலுத்தக்கூடிய ஏதேனும் ஒரு மதத்தை தான் அது மூலமாக கொண்டிருக்கிறது. காலம் காலமாக ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொன்றுக்கு அளிக்கப்பட்டு வரும் ஆன்மீக சொத்தை முழுமையாக துடைத்தழித்து நீக்கினால் மட்டுமே முழுமையான நாத்திக கல்விக்கு தேவையான உளவியல் சூழல்களை உருவாக்க முடியும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக மதத்தின் கீழ்தான் மனித இனம் வாழ்ந்து வருகிறது. அறம், சட்டம், நம்பிக்கை என மனித வாழ்வின் எல்லா அம்சங்களிலும், ஏன் மொழியிலும் கூட மதம் நீக்கமற நிறைந்துள்ளது. எனவே முழுமையான நாத்திக தலைமுறை என்ற ஒன்றை இன்று உருவாக்க இயலுமா என்பது கேள்விக்குறிதான். இந்த நாத்திகம் மறுமையை மறுக்கிறது. மனிதன் இறந்தவுடன் அவன் எப்போதைக்குமாக அழிந்து விடுகிறான் என்கிறது. மனிதன் இறந்தவுடன் அவன் எப்போதைக்குமாக அழிந்து விடுகிறான் எனில் மனித வாழ்வே வீணானது, அபத்தமானது என்றாகிவிடும். மனித வாழ்வு வீணானதா? மனிதனின் கடந்த காலம் குறித்தும் எதிர்காலம் குறித்துமான எந்த கேள்விகளுக்கும் விடை தெரியாத, அனைத்துக்கும் தட்டையாக இயற்கை என்ற ஒற்றை விடையை தரக்கூடிய நாத்திகம் என்னும் பெரும் மூடநம்பிக்கை எப்படி மனித சமூகத்தின் நல்வாழ்வுக்கும் ஈடேற்றத்திற்கும் உதவும் சித்தாந்தமாக இருக்க முடியும்?